வணக்கம். தவெக தலைவர் கூட்டத்தில் வேண்டுமென்றே அந்த பிரச்சாரம் செய்வதற்கு காலதாமதம் செய்ததாக தற்பொழுது புகார் எழுந்திருக்கிறது. தவெக நிர்வாகிகள் ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது காவல்துறையினர் தற்பொழுது வழக்கு பதிவு செய்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். வேலுச்சாமிபுரத்தில் இரவு 7 மணிக்கு வாகனங்களை நிறுத்தி வேண்டுமென்றே தாமதம் செய்ததாக புகார் எழுந்திருக்கிறது. கரூர் காவல் நிலைய ஆய்வாளர் மணிவண்ணன் அளித்த புகாரின் பேரில் தவெகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலதாமதம் செய்தும் நிபந்தனைகளை மீறியும் இடையூறு ஏற்படுத்தியதாக எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கரூருக்கு 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் மாலை 4:45 மணிக்கு மாவட்ட எல்லைக்கு வந்தார் எனவும் தற்பொழுது எஃப்ஐஆரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் முதல் குற்றவாளியாகவும், ஆனந்த் அவர்கள் இரண்டாவது குற்றவாளியாகவும், நிர்மல்குமார் A3 மூன்றாவது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது வரை விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் பார்த்தோம்னால் புஷ்பா பட வழக்கின் பொழுது இந்த படத்தில் நடித்திருந்த அல்லு அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது விஜய் அவர்கள் மீது இன்னும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யவில்லை. ஆனால் தொடர்ந்து விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கட்சிகளும் கோரி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது அந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்திருந்த கரூர் மாவட்ட செயலாளர் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வேண்டுமென்றே காலதாமதம் ஏற்படுத்தியதாகவும், முனியாண்டி கோயில் சந்திப்பில் அவர்களுடைய வாகனம் வந்ததாகவும் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சபையை மெதுவாக மேற்கொண்டதாகவும் தற்பொழுது புகார் கூறப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் நடைபெற்ற அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த சம்பவம் பரபரப்பை அடங்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சமூக வலைதளங்களில் வாயிலாக அவதூறுகளை பரப்ப வேண்டாம் எனவும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ பதிவில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எந்த ஒரு அவதூறும் பரப்ப வேண்டாம், காவல்துறை தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது, அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என்றும் கோரியிருக்கிறார். இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்று மாலை 6 மணி அளவில் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு செல்வார் எனவும் கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை மேற்கொள்வார் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது.